ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட வள்ளுவம்பாக்கம் கிராமத்தில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சிறப்பு கிராம சபா கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னப்பொண்ணு தலைமையில் நடைபெற்றது. இந்த கிராம சபா கூட்டத்திற்கு சிறப்பு பார்வையாளராக கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பங்கேற்று கிராம கணக்குகளை ஆய்வு செய்தார். மேலும் கிராமத்தின் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் முடிக்கப்பட்ட பணிகள் குறித்து வாசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிராமத்தின் வளர்ச்சி திட்டங்களுக்கான தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டு அதனை நிறைவேற்றினர். அப்போது பேசிய மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, மத்திய அரசின் தூய்மை சேவையில் குப்பையில்லா இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கிராமங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக பல்வேறு துறையின் மூலம் அமைக்கப்பட்டிருந்த அரங்குகளை ஆட்சியர் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயசுதா, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி, ஒன்றிய குழு தலைவர் சேஷா வெங்கட், உதவி இயக்குநர்கள் ஊராட்சிகள் சுதா, வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் மற்றும் கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.